மக்களே, நொச்சிக்குட்டையோட PostOffice. ஸோ பாருங்கள், மலைக்கு மேலே ஒரு PostOffice. அப்படியே கொஞ்சம் குறுகி குறுகி இருக்குங்க. இங்கே தான் ஓட்டு வீடுகளை பார்க்க முடியுது.
இந்த மாட்டு வண்டி பார்க்கறதுக்கு சோறு கட்டிட்டு போனேங்க அரூர். ஆமாம், இப்போ மாடே இல்லைங்க.
இப்போ பார்க்க முடியலையே.
ரெண்டு வாரத்தை ரெண்டு ரெண்டு வச்சுன்னுக்கிறாங்க.
ஆ ஆ
அது ரெண்டு வாரத்துக்கிட்ட சுத்தமாக மாடே இல்லை.
வரகு பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் தெனை, இதை நான் பார்த்துருக்கேன்.
இந்த வீடியோவில் நம்ம தருமபுரி மாவட்டம் சித்தேரி மலைகள் சுற்றி இருக்க மலை கிராமங்களை சுற்றி பார்க்க போகிறோம். இந்த மலை கிராமங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்களுடைய கலாச்சாரம், இவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இவங்களை மாற்றிருக்கு, எப்படி இவங்க மாறி இருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜொல்லின்ற ஒரு மலை கிராமத்தை பார்த்தோம். அந்த ஜொல்லின்ற மலை கிராமத்திலிருந்து சித்தேரி மலை கிராமம் போக போகிறோம். சித்தேரி மலை கிராமத்திலிருந்து நொச்சிக்குட்டைன்ற ஒரு மலை கிராமத்தை நம்ம சுற்றி பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விவசாயம் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க இப்போ?
இப்போது என்னங்க, இப்போ பருத்தி போட்டிருந்தாங்க, அந்த ஒட்டு பருத்தி, அதை எடுத்துட்டாங்க.
ஆ ஆ
இப்போ எல்லாம் நெல் நாற்று விட்டுருக்குறாங்க. மழை பெஞ்சா மழைக்கு தான் எதிர்பார்க்கு.
மழைக்கு தான். இப்போ மழை இருந்தால் இப்போ தண்ணி எந்நேரமும் இங்கே இருக்குமா?
ஆ, மழை பெஞ்சுன்னா தண்ணி.
இல்லை நெல்லுக்கு வந்து எப்பயுமே தண்ணி தேவைப்படும்.
ஆமாம், அங்கங்கே கிணறு இருக்குது.
திடீர்னு கிணறு இருக்கு.
மழை பெஞ்சுன்னா தண்ணிக்கு கிணத்துக்கு தண்ணி வந்துச்சுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நட்டுக்குவாங்க.
ஆ ஆ ஆ
எல்லாம் இப்போ வண்டி வரும். வண்டி விட்டு இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்து ஒரு மணி நேரத்துக்கு வண்டியிலே ஓட்டிக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ யார் மாடு வச்சுருக்கிறாங்க?
ஆ எல்லாம் டிராக்டர் வந்துருச்சு.
ஆ ஆமாம்.
டிராக்டர் வந்துருச்சு. ஆ
ஆ அப்புறம் அந்த பவர் டில்லர் சின்ன வண்டி அதுங்க இருக்கு வச்சுக்கினுக்கிறாங்க அவங்கவுங்க தோட்டத்துக்கு அப்படி பண்ணிக்கிறாங்க.
ம் ம் அதுங்க வந்துருச்சு. ஆ ஆ
அப்பயே இருந்தாலும் ஏறு மாட்டு கால்நடை நாலு கால்நடைக்கு மதிப்பு இருக்கிற மாதிரி இல்லைங்க.
ஆமாம்.
அது இதுலேயே ஓட்டி வந்து திருப்பி இதில் ரிட்டர்ன் திருப்பிக்கலாம்.
ம் ஆமாம்
இப்போ இந்த கல்லை ஓட்டியெல்லாம் கூட ஓட்டிடலாம்.
ஆமாம்.
வண்டியில எதுவுமே இல்லை. அந்த வயல் காடு மட்டும்தான் ஓட்ட முடியுது. ம்
அதே தான் அதே தான் அதே தான். ஓ, நீங்கள் குழந்தையா இருந்து நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம் இந்த கிராமத்தில்?
ஆமாம். ஐயோ, மண்ணை இருக்கும்போதும் அப்படி ஒன்றா செல்வாக்கா தெரியலைங்க. வண்டி வாச்சி நல்லதை கேட்டது. இந்த மாட்டு வண்டி பார்க்கறதுக்கு சோறு கட்டிக்கிட்டு போனேங்க அரூர்
அரூர் மாட்டு வண்டி பார்க்க.
மாட்டு வண்டி பார்க்க.
ஆ ஆ
இப்போ என்னடானாலும் நாலு மூலையும் இருந்தாலும் அந்த நேரம் இந்த நெல்லெல்லாம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ அந்த நாளில் என்னென்ன விவசாயம் பண்ணீங்க?
இந்த ராகி சாமை அதான் இப்போ சொல்கிறேன் நான்.
ஆ ஆ
ராகி கேவுரு சாமை பனிவரவு திரிவரவு தெனை இதுங்க தான் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சத்து உண்டு.
அதில் வந்து சத்து உண்டு.
ஆமாம்.
இப்போதைக்கு சாப்பாட்டுக்கும் மண்ணத்தி சாப்பாட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம்.
ஆ ஆ
அப்பத்தி சாப்பாடு இன்னும் பத்து வருஷம் கூடுதலாக இருக்கலாம்.
ஆ
இப்பத்தி சாப்பாட்டுக்கு வந்து பத்து வருஷம் இருக்கிறோம், அஞ்சு வருஷம் தான் இருக்கிறோம்.
ஆ புரியுது புரியுது.
அப்படி
மாறிடுச்சு.
ஒன்றும் அந்த நேரம் இந்த ஊரிய உரம் மருந்துன்ற வேலை இல்லை.
ம்
மாடு ஒரு வாரம் தான் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வச்சுக்கிட்டு இருப்போம்.
ம். இப்போ பார்க்க முடியலையே.
ஆமாம், இப்போ மாடே இல்லைங்க. ரெண்டு வாரத்தை ரெண்டு ரெண்டு வச்சுருக்கிறாங்க.
ஆ ஆ
அது ரெண்டு வாரத்துக்கிட்ட சுத்தமாக மாடே இல்லை.
ஆ ஆ
ஏதாவது பால் மாடு ஒன்று ரெண்டு வச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான்.
ஆ.
அந்த பால் மாடு கூட இந்த வருஷம் தான் தயாராகுது.
புரியுது.
ம் அந்த மாதிரி முன்ன இருந்த இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் ஏன்னா அந்த சாப்பாட்டு வகையில் இப்போ உதவாத சாப்பாடு.
ம். ஆ. உதவாத சாப்பாடு.
ஆமாம், மண்ணுத்தி சாப்பாடு வந்து சத்து உள்ள பொருள்.
ம். ஆ. சத்து உள்ளது.
ஆமாம்,
புரியுது புரியுது புரியுது. இங்க என்னென்ன பழம்லாம் இருக்கு மலையில வந்து?
இங்கே எல்லா பழமும் இருக்குதுங்க, எல்லா பழமும் இருக்குது.
ஆ.
அதை சொல்ல போனோன்னா ஒரு நூறு வகையான பழமெல்லாம் இங்கே இது காட்டுங்களில் காட்டுங்களில் இருக்குது.
காடுங்கள்ல.
அந்த நேரத்தில் இந்த ஊ பழன்றதெல்லாம் அப்படி கொத்து கொத்த காய் காய்ச்சி பழம் பழுத்து அப்படி காட்டுங்களில் இருக்குங்க.
ஆ
இப்போ இந்த குரங்குட்டி தயாராகிச்சு, காட்டுக்கனி ஒன்று கூட இல்லை.
ஆ. புரியுது.
ஆமாம்,
இப்போ எதனா ஒன்றா அர்ஜென்ட் இருந்தாலும் நீங்கள் சித்தேரி தான் போகணும்.
சித்தேரிக்கு தான் போவோம், இல்லைன்னா அறுபது கேர்பட்டி தான்.
அதுதான் அதுதான் அதான். பஸ்ஸு கிஸ்ஸு இங்கெல்லாம் எதுவும் கிடையாது, நடந்தே தான்.
இல்லை இல்லை, பஸ்ஸெல்லாம் இல்லை, நடந்தே தான்.
சரி, இப்போ வண்டி வந்துருச்சு. ஒரு நீங்கள் குழந்தையா இருக்கும்போது அப்போ எப்படி போனீங்க?
அப்பெல்லாம் இங்கேருந்து சோறு கட்டிட்டு அரூருக்கு போனோங்க.
ஆ ஆ
சோறு கட்டிட்டு போய் அரூருக்கு போய் அப்போ ஒரு வெள்ளம் வரணும்.
ஆ ஆ.
இந்த பணம்லாம் ஒரு வெள்ளம் வரணும்.
வரணா.
ஒரு நாவுக்கு போய் பத்து வெள்ளம் வாங்கணும், பத்து நாவுக்கு.
ஆ ஆ
அப்போ ஒரானா ரெண்டானா மூணானா அதுதான்.
ஆ ஆ.
இந்த பத்து ரூபாய் அஞ்சு ரூபான்ற இதெல்லாம் இல்லை, ஒரணா ரெண்டானா இதுதான் வார்த்தை.
ம் ம்
அப்படி பத்தனாவுக்கு வாங்கணும்னா பத்து வெள்ளம் கொடுப்பான்.
ம்.
ஒரு வெள்ளம் சோத்து வெள்ளம்னு பிரியாக கொடுப்பான்.
ஆ
அங்கேருந்து வந்து கீரைப்பட்டிக்காக படுப்போம், இல்லைன்னா பாதி வெளில இங்கே வந்து படுத்துட்டு வந்துட்டு காலையில் தான் தூங்கி வச்சு ரெண்டு நாள் செலவுக்கு போனோன்னா.
ஆ. புரியுது புரியுது. ஆ
ஆ ஆ ஆ சரிங்க, சரி போயிட்டேன்.
சரிங்கய்யா, பார்த்தது சந்தோஷம், போயிட்டு வரேன். ம் ம். இங்கே பாருங்க, ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஓட்டு வீடுகளை பார்க்க முடியுது. நீங்களாம் பாருங்க, ஃபுல்லாக மெத்த வீடாக மாறிடுச்சு.
இப்போ அந்த ஜொல்லின்ற கிராமத்துல அந்த பெரியவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சித்தேரி மலை கிராமத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம். சரி, போற வழியில எங்கேயாவது இந்த மண் வீடுகளை பார்க்க முடியுமா பார்க்க முடியுமான்ட்டு தேடிக்கிட்டே போனோம். அப்புறம் கடைசியா ஒரு இடத்துல நமக்கு வந்து மண் வீடு கிடைச்சதுங்க.
மக்களே, நம்ம சித்தேரி மலையில் இருக்கோம். சித்தேரி மலையில் பார்த்தோன்னா இங்கே வந்து மலை கிராமத்தில் சுற்றி சுற்றி பார்க்குறோம், எங்கேயாவது அந்த ஓட்டு வீடுகள் மண் வீடுகள் இருக்கான்னு. ஏன்னா ரேராக இப்போ வந்து எல்லாமே வந்து மெத்த வீடுக்கு மாறிட்டாங்க. ஸோ வந்து பார்ப்போம், உள்ள ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குது, போய் அதை போய் பார்த்துட்டு வரலாம். வாங்க. வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மழைக்காலங்களில் வெள்ளாமை பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா இங்கே வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கொட்டாகை மாதிரி இருக்குது. பாருங்களேன், உள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு அழகான ஒரு குட்டி வீடு தெரியுதுங்களா? சுற்றி பார்த்தோன்னா அப்படியே சாக்கு பின்னி வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கிற மரத்தை அந்த வளர்ச்சி சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இடிஞ்சு போகிற நிலைமையில தான் இருக்குது. இங்கே மட்டுங்க ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது. அண்ட் இந்த வீடும் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, பட் அந்த சோலார் இருக்குது. அப்படியே இந்த ஒரு பழைய வீடுகளை பார்க்க முடியுது. வீட்டில் யாருமே இல்லை. அண்ட் ஆடு மாடுகள் மட்டும் இருக்குங்க அந்த பட்டியில். மாட்டுப்பட்டிங்க இது எப்படி இருக்குது பாருங்க, மாட்டுப்பட்டி. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தோன்னா ஆட்டுப்பட்டிகள் இருக்குது. ஆட்டுப்பட்டி பார்க்க முடியுது. அண்ட் மனுஷாலங்கள் தாங்க இங்கே பார்க்கவே முடியல. பார்க்கல.
அப்படியே இந்த மண் வீடுகள பார்த்ததுக்கப்புறம் நம்ம சித்தேரின்ற அந்த ஊராட்சி, அந்த சித்தேரின்ற அந்த பஞ்சாயத்தோட முக்கிய இடத்துக்கு நம்ம போனோம். அங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம அங்க நம்ம எப்படி ஒரு இந்த சுத்தி இருக்க மலை கிராமத்துக்கு எல்லாமே சந்தையாவும், பெரிய ஒரு டவுனாவும் பார்த்தீங்கன்னா, அந்த சித்தேரின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த சித்தேரி ஊர நம்ம கடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நமக்கு நொச்சிக்குட்டையை நோக்கி நம்ம வந்து பயணம் பண்ண தொடங்கணுங்க.
மக்களே, இதுதான் அந்த நொச்சுக்குட்டைன்ற ஊர். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் லைட்டாக அப்பப்போ மெத்த வீடுகளை பார்க்க முடியுதுங்க. மக்களே, நொச்சிக்குட்டையோட PostOffice. ஸோ பாருங்கள், மலைக்கு மேலே ஒரு PostOffice. அப்படியே கொஞ்சம் குறுகி குறுகி இருக்குங்க. இங்கே தான் ஓட்டு வீடுகளை பார்க்க முடியுது. அங்கங்கே குட்டி குட்டி வீடுகளை பார்க்க முடியுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வரகு. ஸோ வரகு நான் பார்த்தே இல்லை, இப்போ தான் முத முறை பார்க்குறேன். வரகு பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் தெனை, இதை நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கவே முடியறது இல்லைங்க.
வரகரிசி இதை வந்து நல்லா காய வச்சு அடிப்பாங்க போல். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வரகு இருக்குது. அண்ட் இங்கே தெனலாம் பயிர் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கொ நொச்சி குட்டன்ற ஊருங்க.
மக்களே, வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அண்ட் அடுத்த வீடியோல நம்ம
ஒட்டுமொத்த வரலாறுலேயே காணாமல் போன இந்த தொங்கலத்தூர் அப்படின்ற ஒரு மலை கிராமம் வந்துட்டோம். யாருமே இல்லை.
தொங்கலத்தூர்ன்ற ஒரு மலை கிராமத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இரண்டு பெரிய பெரிய மலைகளை ஏறி இறங்கி அந்த மலை கிராமத்துல போய் நம்ம பார்க்க போறோம். சீக்கிரமா அந்த வீடியோ வரும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.